آنا <muchas> انا தம்பி அவர்கள் பின்பலமும் இல்லாது தன்னுடைய தனித்திறமையால் தன்னுடைய ஆற்றலால் கடுமையான உழைப்பால் உழைத்து புகழ்பெற்றவன் பல குரலில் நடனம் நடனமாடுகிற திறன் ஆற்றல் எல்லாம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு கலைஞரின் உடைய கை சந்தர் அவர்கள் என் மீது மட்டுமல்ல எல்லோர் மீதும் பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல இதயம் கொண்ட மனிதன் இல்லாதார்க்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட ஒரு மனிதன் ஆக நண்பர்கள் தோண்டிருந்தாலோ துயரிட்டு இருந்தாலோ கவலை கொண்டிருந்தாலோ ஓடி ஓடி போய் உதவி செய்யக்கூடிய நல்லிதயம் கொண்ட ஒரு மனிதன் உடலை நன்கு பாதுகாத்து வலிமையாதான் வைத்திருந்தால இடையில ஒரு தடவை சந்திக்கும் போது கொஞ்சம் உடல் இழைத்து மெலிந்து இருந்தா அப்ப கேட்டேன் மாதிரி மஞ்சக்க மாலை வந்துருச்சு அப்படின்னு சரி கவனம் இது உடல் மெழிந்து இருக்கிறது குற்றம் பிரச்சனை இல்லை நீ உறுதியா இருக்கணும் இத அறிவுறுத்தி சந்தேன் அதுக்கப்புறம் பார்த்து சரியாதான் இருந்தாரு ஆனா நேற்று இந்த செய்தி கேட்டு நம்ப முடியல பேரதிர்ச்சியா இருக்கு இருந்த இந்த மாதிரி தம்பி இறந்துட்டாருங்கிற செய்தி ரொம்ப துயரத்து தம்பிச்சு எதிர்பார்க்கல கொஞ்சமே எதிர்பார்க்கல உழைத்து முன்னேற துடிக்கிற ஒவ்வொரு இளைஞருக்கும் அவன் வாழ்க்கை ஒரு படிப்பனையா இருக்க செல்வத்திலே மிக முதன்மையான செல்வம் வந்து உடல் நலன்தான் எங்களுடைய ஐயா செய்தி துறைச்சாமி என்னை சந்திக்கும் போதெல்லாம் அறிவுறுத்துறது உடல் நலமில்லாத கல்வி உடல் நலமில்லாத செல்வம் உடல் நலமில்லாத புகழ் பயனுத்ததுங்க பாரதியா பாரதி பட்டுக்கோட்டை எவ்வளவு பெரிய அறிஞர்கள்லாம் நம்மளுடைய இளம் வயதிலேயே விட்டு போயிட்டாங்க அவங்க எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் எவ்வளவு பெரிய படைப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கணுங்கிற இயக்கம் இப்ப அந்த மாதிரி உடல் நலம் பேணணுங்கிறத எல்லா பிள்ளைகளும் கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கணும் மீள முடியாத பெருந்த தம்பி இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர் குறிப்பாக என் அன்பு பிள்ளைகள் அவருடைய நண்பர்கள் திரையுலக சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் என் அன்பு தம்பி ரோபோ சங்கருக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை கண்ணீரோடு செலுத்தினார் Thank you.